ஞாபகம் இருக்கா? நிர்மலா தேவி மறக்கக்கூடிய ஃபிகரா அது? நோ பீஸு அச்சி மாசு. தமிழ்நாடே தக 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 தகன்னு கொதிச்சிச்சு இல்லை? அருப்புக்கோட்டையில் உட்காந்து ஆளுநர் வரைக்கும் லிங்க்கு. இப்போது ஆக்சுவலி கேஸ் என்ன அப்படின்னா, அந்த அம்மா ஒரு வந்து ப்ரொஃபஸர், கல்லூரி பேராசிரியராக இருந்தவங்க. பிள்ளைகளை எதுக்கு காலேஜுக்கு அனுப்புவாங்க? மொதல் மார்க் எடுக்கிறது எப்படி அப்படின்றத சொல்லி கொடுக்கறதுக்காகத்தான் காலேஜில் அவங்கள ஃபிக்ஸ் பண்ணி அதுக்காக தான் பிள்ளைகளாம் அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த அம்மா மொதல் ராத்திரி நடத்துவது எப்படி, அதுவும் முக்கியஸ்தர்களோடு மொதல் ராத்திரி நடத்துறது எப்படி, இப்படித்தான் வந்து அந்த அம்மா ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலி அந்த அம்மாவோட ஹிஸ்ட்ரி வந்து பெருசு. ஆனால் அந்த அம்மாவோட ஹிஸ்ட்ரிக்காக அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணல. அந்த அம்மாவோட ஹிஸ்ட்ரி என்ன, இந்த வடிவேலு படத்தில் ஒரு பொண்ணு பார்க்க போவாப்புல, அதாவது கண்டமனூர் ஜமீன் என்னை கண்டம் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் தோட்டக்காரன் பார்த்துட்டேன் அவனோட முடிச்சுக்கலாம் தோட்டத்து பக்கம் ஒதுங்கினேன், அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்ச பார்த்துட்டேன் அவனோட முடிச்சு முடிச்சுக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி அவங்க லிஸ்ட்டு நீண்டுக்கிட்டே இருக்கு. பயங்கர பெருசு அந்த அம்மாவோட லிஸ்ட்டு. அந்த அம்மாவோட அந்த லிஸ்ட்டுப்பா ஐயா இவங்க மைண்டு நமக்கு அந்த மைண்டு அங்கேயே போயிட்டுருக்கு. ஏன் தான் இப்படி போகுது? அது அந்த நியூஸை படிக்கிறப்போ சில பல நியூஸ்லாம் நமக்கு படிக்கிறப்ப பேப்பரில் பப்ளிக்காக வந்த நியூஸு தான், பட் அதையெல்லாம் வந்து சத்தம் போட்டு படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஸோ அவங்களோட பர்சனல் லைஃப் வேறு. அவங்க ஹஸ்பண்ட் அவங்கள போட்டு அடித்து உடச்சி, அதுக்கப்புறம் அவங்க கோச்சிக்கிட்டு அறநிலைத்துறை அதிகாரியோடு போயிட்டு ஒரு ஆறு வாரம் ஊரை சுற்றி விட்டு அதெல்லாம் நிறைய நடந்திருக்குன்னு வைங்களேன். அதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை கிடையாது. ஆனால் கேஸ் என்னென்னா, அந்த அம்மா வந்து பொண்ணுங்களை பிக்கப் பண்ணி, அதை பிக்கப் பண்ணினா அவங்களோட சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி அந்த பொண்ணுங்களை சப்ளை பண்ணுறது பெரிய ஆளுங்களுக்கு. அதுதான் அதான் நம்ம கன்வின்ஸ் பண்ணுது, நீ ஏமா கஷ்டப்படுற, நீ டிகிரியை வீட்டில் படித்து தான் வாங்கணும்னு இல்லை, பாஷா படத்தில் சொல்லுவாங்கள்ல, படுத்து கூட வாங்கலாம், கிட்டத்தட்ட அதுதான் அந்த நிலைமையில தான் அந்த அம்மா வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்கு. அதை வந்து காலேஜில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த கம்ப்ளைண்ட் வந்து எந்த ஆக்ஷன் எடுக்கலை, கம்முன்னு இருந்திருக்கானுங்க. அதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகி அதுக்கப்புறமாகத்தான் அந்த அம்மா மேலே ஆக்ஷன் எடுத்தாங்க. கேஸ் என்ன, அந்த அம்மா காலேஜ் பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி அங்கே அந்த பக்கம் இன்னொரு பக்கம் பெருசாக கட்டு கட்டாக வச்சுருப்பாங்களே பெரிய பெரிய சொசைட்டியில் பெரிய ஆளுங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துறது தான் வந்து கேஸ். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு பக்கம் குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். போலீஸ் சிபிசிஐடி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்து அப்பயே அரசை இப்போ ஜாமீனில் வெளில வந்திருக்காங்க. ஆக்சுவலி நாளைக்கு நாலு நாளைக்கு தீர்ப்பு, ஜாமீனில் வெளில வந்திருக்காங்க. அது வரைக்கும் வந்து அவங்கள வந்து பயங்கரமாக இன்வெஸ்டிகேட்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க, எல்லாம் ஓகேடா.
ஏற்பாடு பண்ணி கொடுக்குற அந்த அம்மா ஓகே அரெஸ்ட்டு. யாரை ஏற்பாடு பண்ணாங்களோ அவங்களையும் விசாரிச்சாச்சு, வாக்குமூலம் வாங்கியாச்சு. யாருக்கு சப்ளை பண்ண இது வரைக்கும் அந்த தகவல் வரவே இல்லை சார். இதில் ஆளுநர் மாளிகை வரைக்கும் வந்து லிங்க் இருந்தது. அதாவது அங்கேயுமே வந்து ஆக்சுவலி வந்து முதல்ல சாமிக்கு படைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் நாங்கள் பிரசாதம் அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு வரையும் பேசுனாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த முக்கியஸ்தர்கள்ன்றாங்க, விஐபின்றாங்க, சமூகத்தில் பெரிய மனுஷன்றாங்க, அவங்க பேர் எதுவுமே வரலையே. சில பல கவர்மெண்ட் அதிகாரியெல்லாம் கூட உள்ளுக்குள்ள லிங்க்கில் அங்கங்கே அப்படியே எட்டி பார்த்ததா சொன்னாங்கப்பா, நமக்கு தெரியல. இந்த அம்மா ஆக்சுவலி அரெஸ்ட் பண்ண போனப்போ அந்த அம்மா என்ன தெரியுமா, அந்த சாராய கடையில் வாங்கடா வாங்க, அந்த வடிவேலு போயிட்டு அப்படியே உருவிட்டாயா அந்த மாதிரி தான் கதவை பிடிட்டு உள்ளே உட்காந்து உடச்சி தான் உள்ளே போனாங்கன்னு வைங்க. ஆனால் இவ்வளோ தூரம் வெளியில் பரபரப்பாக ஆக்சுவலி அந்த அம்மாவுக்கு தீர்ப்பே வரப்போகுது, அந்த அம்மாவுக்கு தீர்ப்பே வரப்போகுது. இதில் தப்பு பண்ணது வந்து யார்? அந்த அம்மா மட்டும்தான் அப்படின்னு சொன்னால் கிடையாது. அந்த அம்மா வந்து ஒரு புரோக்கர், ஒரு அப்ளிகேஷன், ஒரு இன்டர்மீடியட், அவ்வளோதான். அங்கே நம்ம லாகின் பண்ணோம்னா நமக்கு தேவையானது நமக்கு வந்து சேரும். ஒரு டோர் டெலிவரி பண்ணுற ஸ்விக்கி பாய் மாதிரி வச்சுக்கோங்களேன், சொசைட்டிக்கு சர்வீஸ் பண்ணுற ஒரு அம்மா, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் சேர்த்து வச்சுருக்காங்க. பட் ஆனால் அதை அனுபவிச்சது யார்? ஆக்சுவலி அந்த அம்மா கிரவுண்டில் இறங்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க, பயங்கரமாக வேர்வை சிந்தி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னொருத்தன் அந்த அம்மாவோட ஒவ்வொரு வேர்த்து, அதை அந்த அம்மா பாடிப்பாங்க, அதாவது ஒவ்வொரு துளிக்கும் ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது அவர் அல்லவா. அந்த அவர் எவர்? ஏதோ ஒரு ஆதாயம் இல்லாமல் வரமாட்டாங்களே, தூக்கி கொண்டு போய் அங்கே கொடுக்குறாங்க, டெலிவரி பண்ணுறாங்க. அவர் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் இல்லை சார் தப்பாக எடுத்துக்கூடாது, ஆக்சுவலி தான் நடந்தது. யார் அவங்க? அந்த பெரிய மனுஷங்க யார்? அந்த லிஸ்ட்டு இருக்கா இல்லையா? அந்த ஆயிரத்தி இரநூறு குற்ற அந்த குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்கல்ல, அதில் ஒரு பத்து பேர் கூட இல்லை, ஒரு அஞ்சு பேர். ஒருவேளை இருந்துச்சுன்னா ஏன் அந்த பேர் வெளியில் வரல? இல்லை அதில் இல்லைன்னா ஏன் அந்த பேர் அங்கே இல்லை? அப்படின்னு அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணதே தப்பாச்சு. அந்த அம்மா இப்போ வேறு யாருக்கு தான் சப்ளை பண்ணுச்சு? அந்த அம்மா யாருக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுச்சு தெரியலப்பா. நம்ம எல்லாரும் நிர்மலாவை சுற்றியே உட்காந்துட்டா. ஆனால் நிர்மலாவுக்கு வெளியில் இருந்த நெட்வொர்க்கு என்ன? ஆக்சுவலி அவங்க அவங்களுக்கு நிர்மலா இல்லைன்னா இன்னொரு ஊர்மிளா, சர்மிளா யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவங்க மாற மாட்டாங்க. இந்த அம்மா மட்டும்தான் இடையில, இந்த அம்மா இடையில இந்த ஒரு எட்டு வருஷத்தில் எதுவுமே நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா? ஏதாச்சும் நடந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
நிறைய வாய்ப்புகள். பட் ஆனால் அவங்க யார்? அந்த பொண்ணுங்க கொடுத்த வாக்குமூலத்தில் உள்ள பேர் என்ன? அந்த பொண்ணோட வாக்குமூலத்தை நீங்கள் கொடுக்க வேண்டாம், அந்த பொண்ணு யாருன்னு காட்ட வேண்டாம். ஆனால் அந்த பொண்ணு இன்னாருன்னு சொல்லியிருக்கணும், ஒரு ஆளை கை காட்டியிருக்கும்ல. அவன் வயசுக்கெல்லாம் அவன் நினச்சி பாருங்க சார், அவன் வயசுக்கெல்லாம் இந்த ஆசை சொல் மன மனசில் கொட்டியிருப்பாங்களா? அந்த பொண்ணு சொன்ன பேர் என்ன, பொண்ணுங்க சொன்ன பேர் என்ன, யார் அந்த பெரிய அந்த பெரிய மனுஷங்க மூஞ்ச பார்க்கணும் சார், ஆசையாக இருக்குது சார். இல்லை ஒரு ஆர்வம் தான். ஏன்னா சில பேருக்கு நாற்பது வயசுக்கு மேலே எதுவும் முடியல. இவங்கெல்லாம் இருப்பாங்க அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருப்பாங்க. பட் எப்படி அது கேட்டு தெரிஞ்சுக்கலான்னுங்க சார். சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க, சொல்ல விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க, யாராக இருக்கும்?